அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடி ஜோதிட பயிற்சி வகுப்பு, அதாவது சாயநாடி அப்படின்ற பயிற்சி வகுப்பு இருக்குது. இதோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ராகு கேது அப்படின்ற கிரகத்தை மட்டுமே வச்சு முழு வாழ்க்கை பலனும் வந்து அறியும் நாடி ஜோதிடம் இது. இதோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ஜாதக கட்டம் இருந்தால் மட்டுமே போதும். இந்த ஜாதக கட்டத்தில் டிகிரி அப்படின்றதெல்லாம் எதுவும் தேவையில்லை, நட்சத்திரம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, தசா புக்தி அப்படின்றதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது எதுவுமே இல்லாமல் வெறும் ஜாதக கட்டத்தை மட்டுமே வச்சு முழுமையான முறையில் வந்து எப்படி ஜாதகத்துக்கு வந்து விளக்கம் பலன் எப்படி சொல்கிறது அப்படின்றத இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு. இந்த ஜோதிட பயிற்சி வகுப்புலேயே வந்து சாயாநாடி முறையில் வந்து எப்படி திருமணம் பொருத்தம் பார்க்கறது, சாயாநாடி முறையில் வந்து எப்படி பிரசன்னம் பார்க்கறது, சாயாநாடி ஜோதிட முறையில் வந்து இரட்டை குழந்தைக்கு வந்து எப்படி ஜாதகத்தை வந்து நம்ம பலன் சொல்கிறது, சாயாநாடி முறையில் வந்து எப்படி ஆயுள் கணித நிர்ணயம் செய்கிறது, இது போன்ற பலவிதமான சூட்சமமான குறிப்புகள் எல்லாமே வந்து இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் வந்து சொல்லித்தரோம். இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு வந்து ஜோதிட முன் அனுபவம் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை. ஆண் பெண் இருபாலருமே வந்து கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியை நீங்கள் முடிச்சிட்டிங்கனாலே அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிட சான்றிதழ் அப்படின்றது வந்து வழங்கப்படும். இந்த பயிற்சி எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ரியோ கிராண்ட் அப்படின்ற இடத்துல மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்ப்புறம். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்று பன்னிரெண்டு இந்த இரு தினங்களில் வந்து இந்த பயிற்சி அப்படின்றது வந்து நடக்குது. இந்த பயிற்சியோட கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு, பயிற்சி ஏடு மற்றும் பயிற்சி உட்பட கட்டணம் அப்படின்றது மூணாயிரம் ரூபாய். இந்த பயிற்சி எடுக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்கள். எனவே வந்து தவறாமல் இந்த பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து ஜோதிடர்களுக்குமே, ஜோதிடத்தை கற்றுக்கணும் அப்படின்ற அனைவருக்குமே வந்து இந்த நாடி ஜோதிடத்தில் சாயா நாடி அப்படின்றது வந்து ஒரு மிக முக்கியமாக இருக்கும் உங்களுக்கு. எனவே வந்து தவறாமல் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.